விஜயை சொந்தம் கொண்டாடும் திரிஷா. திரிஷா பற்றி உங்களுக்கு தெரியாது, விஜயை எச்சரித்த பிரபல பாடகி. விஜய் த்ரிஷா முதல் முதலில் ஜோடி சேர்ந்து நடித்த படம் கில்லி படத்தில் விஜய் த்ரிஷா இருவருக்கும் இடையில் கெமிஸ்ட்ரி அருமையாக ஒர்க் அவுட் ஆகியுள்ளது என அப்போது பரவலாக பேசப்பட்டது. இதன் பின்பு திருப்பாச்சி படத்தில் இயக்குனரிடம் சிபாரிசு செய்து தனக்கு ஜோடியாக த்ரிஷாவை நடிக்க வைத்துள்ளார் விஜய் என்று அப்போது கூறப்பட்டது. இந்த படமும் ஹிட் அடிக்க விஜய் த்ரிஷா கூட்டணி வெற்றி கூட்டணி என பரவலாக சினிமா வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்ததை தங்களுக்கு சாதகமாக்கிக் கொண்டது இந்த ஜோடி. இதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்து ஆதி, குருவி என த்ரிஷாவுடன் ஜோடி சேர்ந்து நடித்தார் விஜய். ஆதி படத்தின் படப்பிடிப்பின் போது படத்தின் இடைவெளியில் த்ரிஷா விஜய் இருவரும் தனியாக கேரவன் உள்ளே நீண்ட நேரம் இருப்பதும், பின்பு படப்பிடிப்பு தொடங்கியதும் இருவரும் ஜோடியாக வெளியில் வருவதாக அப்போது சினிமா வட்டாரத்தில் பரவலாக கிசுகிசுக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து உச்சகட்டமாக வெளிநாடு கதைக்களம் கொண்ட குருவி படத்தில் விஜய் த்ரிஷா இருவரும் ஜோடி சேர்ந்தது அவர்களுக்கு வசதியாக போனது. வெளிநாட்டில் படப்பிடிப்பு என்பதால் இருவரும் வெளிநாட்டில் நெருக்கமாக இருப்பதாக கிசுகிசு வெளியானது. இதனைத் தொடர்ந்து இவர்களின் நெருக்கம் நாளுக்கு நாள் அதிகரிக்க இந்த தகவல் விஜய் மனைவி சங்கீதாவுக்கு சென்றுள்ளது. இதன் பின்பு விஜய் குடும்பத்தில் பூகம்பம் வெடிக்க கணவர் விஜய் இனி த்ரிஷாவுடன் ஜோடி சேர்ந்து நடிக்கக்கூடாது என சங்கீதா கண்டிஷன் போட்டுவிட்டார் என கூறப்பட்ட நிலையில் குருவி படத்திற்கு பின்பு விஜய் த்ரிஷா ஜோடி சேர்ந்து நடிக்கவில்லை. இந்த நிலையில் நீண்ட இடைவெளிக்கு பின்பு விஜய் சிபாரிசில் லோகேஷ் கனகராஜ் இயக்கும் லியோ படத்தில் விஜயுடன் ஜோடி சேர்ந்தார் த்ரிஷா. இந்த நிலையில் மீண்டும் விஜய் த்ரிஷாவுடன் ஜோடி சேர்ந்து நடிப்பதை சங்கீதா விரும்பவில்லை என்றும், இதனால் கணவர் விஜய் மீது உள்ள கோபம் காரணமாக லண்டனில் சங்கீதா கணவரை பிரிந்து இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் விஜய் பிறந்தநாளுக்கு த்ரிஷா விஜயுடன் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டு மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் தற்போது த்ரிஷா விஜய் த்ரிஷா குறித்து கிசுகிசு பற்றி பின்னணி பாடகி சுசித்ரா பேசுகையில், விஜயுடன் த்ரிஷா சொந்தம் கொண்டாடுவதற்கு காரணமே மனைவி சங்கீதாவை பிரிந்து விஜய் தனிமையில் இருப்பதுதான் காரணம் என சுசித்ரா பேசியுள்ளார். அரசியலில் வரும் ஆசை த்ரிஷாவுக்கு உள்ள நிலையில் நடிகர் விஜயை அதற்காக அவர் பயன்படுத்த நினைப்பது ரொம்பவே பெரிய தப்பு. விஜய் இந்த விஷயத்தில் உஷாராக இருக்க வேண்டும். விஜய் அரசியல் தலைவராக வேண்டுமென்றால் முதலில் அவர் தனது அப்பா சந்திரசேகருடன் சேர வேண்டும். மேலும் மனைவி சங்கீதாவுடன் ஒன்றாக சேர்ந்து வாழ வேண்டும். அப்போதுதான் த்ரிஷா போன்ற ஒட்டுண்ணியெல்லாம் விஜயிடம் நெருங்க மாட்டார்கள். விஜயை சிலர் தவறாக இயக்கி வருவதாகவே தெரிகிறது. விஜய் மற்றும் த்ரிஷாவை எம்ஜிஆர் ஜெயலலிதா போல எல்லாம் பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஜெயலலிதாவும் ஒரு ஒட்டுண்ணிதான். எம்ஜிஆர் வாழ்க்கையில் வந்ததை கருணாநிதி கூட விரும்பவில்லை என்றும், ஜெயலலிதாவால் சிறப்பான ஆட்சியை ஒருபோதும் வழங்கவே முடியவில்லை என்றும், த்ரிஷா அதே போல ஆக ஆசைப்படுவது ரொம்ப தவறு. அவர் அதற்கு பதிலாக பாஜகவில் சேரலாம். அழகான நடிகைகள் எல்லாமே பாஜகவில் தான் இணைந்துள்ளார்கள் என்று கூறியுள்ளார்.
உங்கள் Dinaseval.